இதெல்லாம் வேடிக்கை, இதெல்லாம் வேஷமா, இது என்ன, இந்த கோயிலுக்கு போனால் சரியாயிரும், இந்த சாமி படத்தை கும்பிட்டா சரியாயிரும் அப்படிங்கிறதெல்லாம் உண்மையிலே பேத்தலா, இதெல்லாம் ஃபேக்கா, மனிதனை முட்டாள்தனமாக்கிட்டாங்களே அப்படின்னு வெறுப்பில் போய் விரக்தியில் போய் கடவுள் வழிபாடே இல்லை அப்படின்னு மறுப்பு நிலைக்கு போனவர்கள் நிறைய இருக்காங்க. நீங்கள் தவறாக புரிஞ்சிருக்கீங்க. இறைவன் இந்த உலகத்தை படைச்சிட்டு, தாங்கிட்ட எதுவுமே கூட வச்சுக்கல அவரு. இந்த உலகம் எத்தனை கிலோமீட்டர் சுற்றளவில் இருந்தாலும் எல்லாவற்றையும் தெளிவாக படைத்து விட்டு, நல்லா கவனிக்கணும். அது கடவுள்னு வச்சாலும் சரி, இயற்கைன்னு வச்சாலும் சரி, அல்லான்னு சொன்னாலும், நபிகள் நாயகம்னு சொன்னாலும், இயேசு கிறிஸ்துன்னு சொன்னாலும், மகாவீர்னு சொன்னாலும், புத்தர்னு சொன்னாலும், முருகன்னு சொன்னாலும், எந்த சாயம் வேண்டுமானால் பூசிக்கொள்ளுங்கள், எந்த கடவுள் வேண்டுமானாலும் நீங்கள் நிரப்பிக் கொள்ளுங்கள்.